வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வர வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினஞ்சு நம் நாட்டினுடைய எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நம்ம Anubhuthi ஏஐ பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஆஃபரை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபரை பற்றின ஃபுல் டீட்டெயில் video தான் இது. இந்த ஆஃபரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கணும், இதுக்கு நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் நான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆஃபரை பற்றி நம்ம ஆல்ரெடி ஃபேஸ்புக்கில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கிளிப் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன். அப்போ தான் நீங்கள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணும்போது அந்த வீடியோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். சரி வாங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வணக்கம். August fifteen seventy eighth Independence டேவை முன்னிட்டு நம்ம அனுபூதி ஏஐல புரோஜினியா இணையக்கூடிய மக்களுக்கு நாம ஒரு ஆஃபர் பண்றோம். புரோஜினியா ஜாயின் பண்றவங்களுக்கு Progeny fee hundred percent free, two triple nine நீங்க பே பண்ண வேண்டியதில்லை.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நம்ம ஃபேஸ்புக்கில் அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபேஸ்புக் இப்போ யூஸ் பண்ணும்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த அப்ளை now கொடுத்த பிறகு நீங்கள் உங்களுடைய contact number, name, email I D கொடுத்தீங்கன்னா அது நான் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்முக்குள்ளே போயிடும். இப்போ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் வீடியோவோ பார்க்காம ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் கூட உங்கள் நம்பருக்கு வரலாம். இந்த ஆஃபரை பற்றி மெசேஜ் கூட உங்களுக்கு வரலாம். நீங்கள் அந்த ஆஃபர் பற்றி மெசேஜ் வரும்போது இதே கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆஃபருக்கான டீட்டெயில் வீடியோலாம் கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள். இதிலே கேம்பெயின் ப்ரோஜினி ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம், அந்த ஃபார்மோட லிங்க்கு. இதை கிளிக் பண்ணி நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஃபேஸ்புக்கில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு வீடியோ போனால் உள்ள ஃபார்ம் போனாலும் அந்த ஃபார்ம் இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ரெண்டையும் பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ இந்த ஃபார்மில் campaign Progeny form personal information நம்ம கொடுத்துருக்கோம். இதில் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக கொடுங்க. முதல்ல நேம் கேட்டிருக்கோம், நேம் கொடுங்க. அடுத்து ஃபாதர் நேம், அடுத்து டேட் ஆஃப் பர்த். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் கரெக்டாக கொடுங்க. அடுத்து உங்களுடைய ஏஜ் கொடுங்க. அடுத்து உங்களுடைய ஜெண்டர் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு மேரீடான்னு கேட்டிருக்கு, நீங்கள் மேரீட்னா எஸ்ன்னு கொடுங்க, மேரேஜ் ஆகலைன்னா நோன்னு கொடுங்க. அடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர் நீங்கள் கொடுக்கும்போது கரெக்டான ஃபோன் நம்பர் கொடுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய அடுத்ததாக நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணணும், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் மூலயமா தான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணணும். அதனால் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நீங்கள் தெளிவாக கொடுங்க. அடுத்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் உங்கள் நீங்களுடைய ஃபோன் நம்பர் தான் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர்னால் சேம் ஆஸ் எ மொபைல் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய மேலே கொடுத்த மொபைல் நம்பர் கீழே காப்பி ஆகி வந்துடும். ஒரே நீங்கள் வேறு நம்பர் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாலும் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி, அடுத்து கீழே கன்ஃபார்ம் இமெயில் ஐடி கொடுங்க. நீங்கள் இமெயில் ஐடி கொடுக்கும்போது இப்போ நீங்கள் கரண்ட்டாக எந்த இமெயில் ஐடி நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மெயில் ஐடி கொடுங்க. நீங்கள் ப்ரோஜினியாக ஜாயின் பண்ண பிறகு உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களோட இமெயில் ஐடியில் தான் வரும். அதனால் உங்களுடைய கரெக்டான இமெயில் ஐடி நீங்கள் கொடுங்க. அடுத்து ஓட்டர் ஐடி கார்டு நம்பர். நாம் ஏன் ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுக்கு மேலே யார் பூர்த்தி அடைஞ்சிருக்கோ அவங்களால தான் நம்ம கம்பெனியில் வந்து ஒரு ப்ரோஜினியாக ஜாயின் பண்ண முடியும். அதனால தான் ஓட்டர் ஐடி நம்பர் நம்ம கேட்குறோம். அதனால் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இதில் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய இபிக் சர்டிஃபிகேட் அப்படின்னு நம்ம கீழே கேட்டிருக்கோம். இபிக் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது இப்போதைய ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் உங்களுடைய ஓட்டர் ஐடி நேம் இருக்கா அப்படிங்கிறத அவங்கள கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் அது. அதை எப்படி டவுன்லோட் பண்ணும்போது நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம இந்த அப்லோடு கீழே நம்ம இந்த download your U EPIC certificate அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு தனியாக நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லிங்க் கூட டச் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் இபிக் நம்பர்னு கேட்டிருப்போம். அதில் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுங்க. அடுத்து உங்களுடைய ஸ்டேட், நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை கொடுங்க. அடுத்து கீழே கேப்சா கோடு கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கொடுத்து நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் கீழே வந்துடும். நீங்கள் சைடில் ஸ்வைப் பண்ணி பண்ணால் வியூ டீட்டெயில் இருக்கும். அந்த வியூ டீட்டெயில் கொடுங்க. வியூ டீட்டெயில் கொடுத்த பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு ஃபார்ம் மாதிரி வரும். அதை கீழே போனீங்கன்னா பிரிண்ட் ஓட்டர் ஐடி இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய இந்த சர்டிஃபிகேட் வந்து இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நீங்கள் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் போனீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணிடலாம். இப்போ வந்து அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம அப்படியே அந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கு வந்துக்கலாம். பேக் வந்து இதில் அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் கொடுத்து கிளிக் கொடுத்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ண இபிக் சர்டிஃபிகேட் எங்கே இருக்கோ அங்கே போயிடும். நம்ம ஆல்ரெடி இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் உள்ளே போன பிறகு உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் கேட்கும். அதனால் உங்கள் அட்ரஸ் டீட்டெயில் நீங்கள் கொடுங்க. முதல்ல டிஸ்ட்ரிக், அடுத்து உங்களுடைய பில்டிங் நம்பர், உங்களுடைய பில்டிங் எதாவது நம்பர் இருக்கும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்லேருந்து அதுக்கு ஒரு உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நேம் இருக்கும், அந்த நேம் இங்கே டைப் பண்ணுங்கள். அடுத்து டோர் நம்பர், அடுத்து ஸ்ட்ரீட், அடுத்து நீங்கள் எந்த வில்லேஜ் அந்த வில்லேஜ் நேம் கொடுங்க. அடுத்து உங்களுடைய ரெவன்யூ வில்லேஜ் நேம் கொடுங்க. அடுத்து டிவிஷன். டிவிஷன் அப்படிங்கிறது கோட்டம். நீங்கள் ரெவன்யூ வில்லேஜ் கொடுத்தோன்னே டிவிஷன் உங்களுக்கு லிஸ்ட்டு காட்டும். அதில் உங்களுடைய எந்த டிவிஷனோ அந்த டிவிஷன் நீங்கள் கொடுத்துக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய தாலுக்கா, உங்களுடைய தாலுக்கா உங்களுக்கு லிஸ்ட்டில் வரும். அதில் எந்த தாலுக்காவோ நீங்கள் அந்த தாலுக்காவை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய பின்கோடு. உங்களோட டீட்டெயில் நீங்கள் கொடுக்கும்போது கரெக்டான உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ப்ரோஜனி ஜாயின் பண்ண போகிற உங்களுடைய ப்ரோஜனி கார்டு, உங்களுடைய புக் it, ஃபர்தராக உங்களுக்கு நாங்கள் என்னென்ன மெட்டீரியல் அனுப்பணுமோ அதெல்லாமே உங்களுக்கு த்ரூ உங்களுக்கு போஸ்டரில் தான் வரும். அதனால் உங்களுடைய அட்ரஸை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுங்க. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு நம்ம இந்த மாதிரியான ஒரு பேஜுக்கு அடுத்து வந்துடுவோம். இந்த பேஜில் நம்ம என்ன கேட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, proof of social media, kindly add all your screenshot of proof. நம்ம கம்பெனியோட சோஷியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இங்கே அப்லோட் பண்ண போகிறோம். அதை ஒன் பை ஒன் நம்ம எப்படி பண்ணுங்கிறத பார்ப்போம். அடுத்து ஃபேஸ்புக். நாம் இப்போ ஃபேஸ்புக் பேஜ் போகணும். நம்ம கம்பெனியோட ஃபேஸ்புக் பேஜுக்கு உள்ள ஃபேஸ்புக் பேஜ் போயிட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி கம்பெனியோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கம்பெனி பேஜில் நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் பாருங்கள். உங்கள் எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அந்த அந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். அது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ நீங்கள் அதை ஃபா ஷேர் ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஃபாலோ பண்ணி முடித்தோன்னே நீங்கள் இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இப்போ பின்னாடி வந்துடுங்க. இப்போ நீங்கள் பின்னாடி வந்த பிறகு இங்கே அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கொடுத்து நீங்கள் நம்ம எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை கிளிக் பண்ணி டன் கொடுத்தீங்கன்னா அந்த பிக்சர் இங்கே அப்லோட் ஆயிரும். அடுத்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு போகிறோம். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேஜில் நம்ம போட்ட வீடியோலாம் நீங்கள் எது வேணால் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு யார் வேணால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணி முடித்து கமெண்ட் பண்ண பிறகு நீங்கள் ஃபாலோ கொடுத்துட்டு நீங்கள் இந்த பேஜையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இப்போ நான் வெளியே வந்துட்டு அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து நான் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை கிளிக் பண்ணி அதை நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்லோட் பண்ணியாச்சு. அடுத்து வாட்ஸ்அப் கம்யூனிட்டி, நம்ம கம்பெனியோட வாட்ஸ்அப் சேனலுக்கு நம்ம போனோம். இந்த லிங்க் கொடுத்திங்கன்னா நம்மளோட கம்பெனியோட வாட்ஸ்அப் சேனலுக்கு நம்ம போயிடலாம். Anubhuthi ஏஐ தான் நம்ம கம்பெனியோட வாட்ஸ்அப் சேனல். நான் இங்கே ஆல்ரெடி ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி முடித்தானே இந்த பேஜை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த பிறகு நம்ம அப்ளிகேஷன் ஃபார்முக்கு வந்துக்கலாம். இந்தாச்சு இதில் அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஆப்ஷன் கொடுத்த பிறகு நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது இங்கே இருக்க பிக்சர், அதை நீங்கள் கிளிக் கொடுத்து டன் கொடுத்துட்டிங்கன்னா அந்த பிக்சர் நீங்கள் வந்து அப்லோட் ஆயிரும். அடுத்து நம்மளோட யூடியூப் சேனல் போக போகிறோம். யூடியூப் சேனல் போன பிறகு நான் ஆல்ரெடி இங்கே சப்ஸ்கிரைப் கொடி இருக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் கொடுத்த பிறகு இங்கே ஆல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாம் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடும். இந்த பேஜையும் நம்ம இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்ட பிறகு நம்ம அடுத்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்முக்கு வந்தாச்சு. இங்கே அப்லோடு ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை இமேஜ் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி டன் கொடுத்துட்டிங்கன்னா அது வந்துடும். அடுத்து கூகுள் ரிவ்யூ. நீங்கள் ஆல்ரெடி நம்ம எல்லா பேஜும் நம்ம வீடியோலாம் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. அந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க, கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இதில் எந்த வீடியோ பிடிச்சிச்சோ அந்த வீடியோ பற்றின ஒரு கமெண்ட் நீங்கள் கொடுக்கலாம். அந்த வீடியோவோட நேம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு என்ன இங்கே ரிவ்யூ கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அதை பற்றி ரிவ்யூ கொடுக்கலாம். ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துக்கோங்க. அதை ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து அடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். எனக்கு கருவூலம் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கருவூலம் ஸ்கீமில் தான் நான் வந்து இப்போ ஜாபுக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன் கம்பெனியில். இல்லை எயிட் கிராம் கோல்டுக்கு ஈக்குவலான சேலரி வந்து நான் மந்த்லி வாங்கிட்டுருக்கேன். அதனால் நான் கருவூலம் ஸ்கீம் பற்றி கொடுக்குறேன்.
நீங்கள் கொடுத்த பிறகு கீழே போஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போஸ்ட் ஆயிரும். போஸ்ட் ஆன பிறகு கீழே நீங்கள் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுடைய ரிவ்யூ இங்கே வரும். இந்த ரிவ்யூவை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் இப்போ பேக் வந்துட்டிங்கன்னா இங்கே அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இங்கே அப்லோட் ஆப்ஷன் வந்தப்போ நீங்கள் கொடுத்த ரிவ்யூவோட ஸ்க்ரீன்ஷாட் நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம். அதை கிளிக் கொடுத்து டன் கொடுத்துட்டிங்கன்னா அந்த பிக்சர் நீங்கள் அப்லோட் ஆயிரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா லிங்க் பக்கத்தில் ஹெல்ப் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு பேஜுக்கு போய் நீங்கள் எப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், அது எப்படி அப்லோட் பண்ணுங்க நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்கள் டவுட்டாக இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு ஹெல்ப் ஹெல்ப் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போய் நீங்கள் பார்த்துக்க முடியும். இப்போ நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா அப்லோடும் நம்ம எல்லாவோட ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணியாச்சு. டெராங்கா சர்டிஃபிகேட்டும் நம்ம வாங்கி இப்போ அப்லோட் பண்ணியாச்சு. சரிங்களா? நீங்கள் அப்லோட் பண்ணி முடித்த பிறகு நீங்கள் I am not a robot அப்படின்னு கொடுத்த பிறகு நீங்கள் சப்மிட் கொடுத்தா உங்களுக்கு சப்மிட் ஆயிரும். இப்போ நம்ம சப்மிட் கொடுக்குறோம். சப்மிட் ஓகே மக்களே, இப்போ நாம் இந்த ஃபார்மை ஃபுல்லாக ச ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தாச்சு. சப்மிட் கொடுத்த பிறகு thank you அப்படிங்கிற அந்த பேஜ் வந்துடும். இதில் நான் உங்களுக்கு இந்த ஆஃபர் நீங்கள் எப்படி ப யூஸ் பண்ணிக்கணும், அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், என்னென்னலாம் ஃபில் பண்ணணும், அப்லோட் பண்ணணுங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் விளையாட்டுத்தனமாக இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம். நாங்கள் வெரிஃபை பண்ணும்போது நீங்கள் ஏதாவது தப்பாக கொடுத்தா நாங்கள் இந்த ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் இந்த ஆஃபரை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு நீங்களும் ஒரு ப்ரோஜினியாக கம்பெனிக்குள்ளே வாங்க. கம்பெனி கொடுக்கக்கூடிய எல்லா விதமான ஸ்கீம்ஸும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. கம்பெனி பற்றின கம்பெனி கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கீம் பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா W W W dot Anubhuthi A I dot in அப்படிங்கிற நீங்கள் பேஜுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம கம்பெனி கொடுக்கக்கூடிய எல்லா விதமான ஸ்கீம் பற்றின டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா வர பதினஞ்சாந்தேதி ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் தான் கொடுத்துருக்கோம். அதனால் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் பதினஞ்சாந்தேதிக்குள்ளே நீங்கள் இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்களும் கம்பெனிக்குள்ளே ஒரு ப்ரோஜினியாக வரலாம். Thank you.